வணக்கம் விவசாயப் பெருமக்களே. நூறு கன்றுகளுக்கு மேல் வாங்குபவர்களுக்கு அதிகமாக விற்பனையாகும் தென்னையிரகங்கள். நூற்று நாற்பது ரூபாயிற்கு குட்டை நெட்டை, நூற்றி இருபது ரூபாயிற்கு குட்டை ஆரஞ்சு, நூற்றி இருபது ரூபாயிற்கு குட்டை மஞ்சள், நூற்று முப்பது ரூபாயிற்கு மலேசின் பச்சை தென்னை ரகங்கள் விற்பனைக்கு உள்ளது. தென்னைகன்று நடவு செய்து மூன்று ஆண்டுகள் பராமரிக்கப்பட்டு, அதில் பழுதான கன்றுகளுக்குப் பதிலாக புதிய மரங்களை நடவு செய்து, அவற்றை பாதுகாக்க உரம் மற்றும் பூச்சி நோய்களுக்குக்கான மருந்துகளை கொடுத்து அவற்றை பராமரிப்பதற்கான செலவு, ஐநூறு கன்றுகளுக்கு மேல் ஒரு கன்றுக்கு அறுநூற்று ஐம்பது ரூபாய் மட்டுமே. வேலை ஆட்கள் செலவு மாவட்டங்களைப் பொறுத்து மாறுபடுவதால் தோட்ட உரிமையாளர் அதற்கான செலவை பார்த்துக்கொள்ள வேண்டும். தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: பயோடெக் அக்ரோ, மரவன்குடி இருப்பு, நாகர்கோவில். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது ஆறு இரண்டு ஒன்பது மூன்று ஏழு தொண்ணூறு பூஜ்ஜியம் ஒன்பது.